வணக்கம். கடந்த சில நாட்களாக ஊடகங்களில் செய்தி வருது இந்த கொரோனா ஊசி சம்பந்தமாக. என்னென்றால் இந்த ஊசிகளால் பக்க விளைவுகள் ஏற்படலாம் என்று, இதயம் சம்பந்தமான பக்க விளைவுகள், மாரடைப்பு, மற்றது மூளை சம்பந்தமான பக்க விளைவுகள், இன்னும் நிறைய பக்க விளைவுகள் ஏற்படலாம் என்று வந்து கொண்டிருக்கு. இந்த இந்த ஊசி நான் அப்போவே பெற்றுக்கொள்ளலை. ஏனென்றால் எனக்கு அப்போவே ஒரு சந்தேகம் இருந்தது. என்னென்னு சொன்னீங்கன்னா, இப்போ ஒவ்வொரு ஊசியும் தயாரிக்கிறதுக்கு எல்லா வருத்தத்துக்கும் பல வருடங்கள் எடுத்துக்கொள்ளும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா, மலேரியாவுக்கான தடுப்பூசி கண்டுபிடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகள் எடுத்துக்கொண்டது. ஏன் அப்படி என்று சொன்னீங்கன்னா, இப்போ ரெண்டு மூன்று வருடங்களுக்கு பிறகு ஏற்படக்கூடிய கூடிய நீண்டகால பக்க விளைவுகள் தொடர்பாக ஆராய்ச்சி செய்து தான் நாங்கள் ஒவ்வொரு தடுப்பூசியையும் வெளியிடணும். ஆனால் இந்த கொரோனா தடுப்பூசின்றது என்ன செய்திச்சுனோம்னா, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குள்ளேயே வெளியிட்டுட்டினோம். அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே இதை வெளியிட்டதால் இவை இதில் இந்த நீண்ட காலத்துக்கு பிறகு ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் தொடர்பாக ஆராய்ச்சி செய்யலை. அதோட அந்த ஊசி மருந்து வந்த போத்தியில் பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி யூஸ் ஒன்லி என்று இருக்கும். அதாவது நாங்கள் அவசர காலத்தில் அவசர தேவைக்கு மட்டுமே பயன்படுத்தலாம் என்று இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட எப்படியும் ஒரு அந்த கையொப்பம் வேண்டித்தான் ஊசி போட்டிருப்பினோம். அதில் இருக்கும் எல்லாத்துக்கும் நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்ட்டு. அப்போ அதுலேயே எனக்கு சந்தேகம் வந்துட்டுது. அதால் நான் அந்த ஒரு ஊசியும் பெற்றுக்கொள்ள இல்லை. இப்போ நான் அந்த ஊசி பெற்றுக்கொண்ட வயல் ரத்தத்தில் இருக்கிற நஞ்சை எப்படி அகற்றலாம்னு சொல்லித்தரேன். நீங்கள் கிழமைக்கு ஒருக்கா அகத்திக்கீரை சாப்பிட்றது நல்லது. ஏண்டா அகத்திக்கீரை உடம்புல இருக்கிற ந ரத்தத்தில் இருக்கிற நஞ்சுகளை அகற்றக்கூடியது. ஆனால் நீங்கள் இப்போ சில மருந்துகளை பாவிச்சு கொண்டிருக்கிறீங்கன்னா அகத்திக்கீரையை பாவிக்காமல் வர்றது நல்லது. ஏனென்றால் அது மருந்தின் வீரியத்தை அகத்திக்கீரை இல்லாமல் செய்து போடும். உணவில் நீங்கள் மஞ்சள் சேர்த்துக்கொள்ளலாம். அதோட ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா வேப்பமிலை சாறு குடிக்கிறது, மற்றது மிளகு, வெற்றிலை போன்ற இயற்கை உணவுகளை நீங்கள் உங்களோட உணவுகளோடு சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட பீட்ரூட் மற்றது பல வகைகள் இதயத்தை வலுப்படுத்தக்கூடிய வெள்ளைப்பூடு போன்றவற்றை உங்களோட உணவில் சேர்த்துக்கொள்வது நல்லம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மரணங்கள் மாரடைப்பால் தான் ஏற்பட்டு கொண்டிருக்கு, இளவயது மாரடைப்பால். அதுக்கு சில வழிகளில் இந்த ஊசி காரணமாக இருக்கலாம். அது இந்த ஊசி போட்ட பிறகு எங்களோட உடம்புல ஒரு இயலாத தன்மை அப்படி இருக்கிறேன்னு நினைக்கிறவ இந்த வெயில் காலத்தில் கொஞ்சம் அவதானமாக இருந்து கொள்ளுங்க. அதிக நேரம் வெயிலில் நிற்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. கடினமான வேலைகளை செய்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. நன்றி. அனைவரும் தெரியும்படியாக நீங்கள் பகிர்வீங்கன்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி.